Praise the Lord. பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை என்று உங்களோடு வசனம் சொல்லுகிறது. யாக்கோபு பொதுவான நிருபம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இப்பொழுது உங்கள் வீம்புகளில் மேன்மை பாராட்டுகிறீர்கள், இப்படிப்பட்ட மேன்மை பாராட்டல் யாவும் பொல்லாங்கா இருக்கிறது. வீம்புகளிலே மேன்மை பாராட்டுகிறது, வீம்புல பெருமை, நான் இப்படிதான் வீம்புலதான் இருப்பேன் அப்படின்ற அளவிற்கு இந்த உலகத்துல அநேக விவரம் இல்லாதவங்களை பார்க்கலாம். வீம்பு இல்லாதவர்களை பார்ப்பது அரிதா இருக்கிறது. நீங்க எதுல வீம்பு காட்டுகிறீர்கள்? ஆனாலும் எதுல வீம்பு காட்டினா நல்லது? வீம்பு தவறான விதத்துல காட்டி அது பொல்லாங்க முடியும்னு ஆவியானவர் வேதத்துல எழுதி வைத்திருக்கிறார். நீங்க நல்ல பழக்க வழக்கங்களுக்கு வீம்பு காட்டலாம். ஒருத்தன் குடிக்க சொல்லுவான், ஒருத்தன் பீடி சிகரெட் குடிக்க சொல்லுவான், தவறான வழியில நடத்த சொல்லுவான். அதுல வீம்பு பிடிங்க. கெட்ட பழக்கம் எனக்கு வேணாம், வீம்புல நில்லுங்க. எனக்கு வேணவே வேணாம், தொடவே மாட்டேன்னு சொல்லுங்க. நல்லா படிக்கிறதுக்கு வீம்பா இருங்க, வெடிச்சு பெரிய ஆள் ஆகணும். நிறைய பார்த்திருக்கிறோம். நியூஸ் பேப்பர்லாம் பப்ளிக் எழுத போறவங்க தாய் தகப்பன் உயிருக்கு உயிரா நேசித்தவர்கள் இறந்து விடுவார்கள். அதுல கூட பொருட்படுத்தாமல் போய் பரீட்சை எழுதி அவ்வளவு கனத்த இருதயத்தோடு, ஆனாலும் டாப்ல வந்து ஃபர்ஸ்ட்ல தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட்ல வந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், வீம்பு பிடிங்க. எதுல? நல் விஷயத்துக்கு வீம்பு பாராட்டுங்க, வீணான காரியங்களுக்கு வீம்பு பாராட்டுங்க. வேதம் அழகாய் சொல்லுகிறது, இப்படிப்பட்ட மேன்மை பாராட்டல் யாவும் பொல்லாங்காய் முடிகிறது. நல்ல அன்பா பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா? இந்த உறவுகளுக்கு சண்டை வந்த உடனே அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு வேணும்னே போய் அவங்களோட பேசி, ஒரு தவறான நபரா இருந்தாலும் அவங்க கூட வீம்புக்குன்னு பழகி தவறுலதான் முடியுமே தவிர, உங்க வீம்புகள் நன்மையான காரியங்களுக்கு இலக்கை தொடரட்டும். இலக்கு வைங்க, அந்த இலக்கு நன்மையா இருக்கட்டும். உழைக்கணும்னு இலக்கு வைங்க, அதுல வீம்பா நில்லுங்க. ஒருவேளை சாப்பாடை கட் பண்ணிட்டு கூட நான் உழைப்புன்னு சொல்லி நில்லுங்க. கர்த்தர் உங்களுக்காக உதவி செய்வார். எதுல வீம்பு காட்டுகிறது? Why we play ego? ஈகோன்றதுதான் அந்த வீம்பு. வீம்பு காட்டாதீங்க. வீம்பு லக்குக்காக காட்டுங்கள், உங்களுக்கு உயர்வார்கள். நான் ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்துக்காக ஜெபிக்கிறோம். தேவக்கரம், பாதுகாப்பு, சுகம், பலன் கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேல இருக்கட்டும். கர்த்தருடைய தொடுதல் இருக்கட்டும். இன்னைக்கு பாதுகாப்பு கொள்ளுங்க. வீம்பு காரியங்கள் எல்லாம் விட்டு உமக்காய் நிற்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே. ஆமென். God bless you.